வணக்கம், இது shiny amma samayal. கோடைக்காலம் வந்துச்சு. நம்ம சென்னையில் வெயில் ரொம்ப வாட்ட ஆரம்பிச்சிருச்சு. சென்னையில் மாத்திரம் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இப்போ பரவலாக வெயில் தாக்கம் தாங்க முடியல, அப்படி அப்படி தான் இருக்குது. அதனால் நம்ம உடம்பை நல் உடம்புல சூடு தாக்காமல் நம்ம தான் நம்ம உடம்பை பாதுகாத்துக்கணும். நாம் இப்போ பாதாம் பிசினை வச்சு குளிர்பானம் செய்து எப்படி இந்த சூட்டை தணிக்கலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: பாதாம் பிசின், பால், பைனாப்பிள் எசன்ஸ், ஏலக்காய் தூள், சர்க்கரை, தேவையான அளவு தண்ணீர். பாருங்கள், இதுதான் பாதாம் பிசின். நிறைய பேருக்கு தெரியாது, இது சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாது. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஆல்மண்டு பட்டையிலேருந்து வரக்கூடிய பிசின். இதை வந்து நம்ம உடம்புக்கு இதில் இதை சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியான ஒரு சூட்டை தணிக்கிற ஒரு இது கிடைக்கும். உடம்பை நல்ல ச சமநிலையாக வச்சுருக்கலாம் அந்த வெயிலுக்கு. இது ரொம்ப பிரயோஜனம் உள்ளது. ரொம்ப சூடு பிடிக்க நிறைய பேருக்கு இந்த வெயிலில் போனால் நல்லா சூடு பிடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறைஞ்சிரும். இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா யூரினில் பிளட்டு கூட வரும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட சூட்டை தணித்து இது நல்ல ஒரு சுகத்தை கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இது நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாகவும் இருக்குது. ஆனால் நல்ல ஒரு நமக்கு சூட்டை தணித்து நமக்கு ஒரு உடம்புல குளிர்ச்சியை உண்டு பண்ணுகிற ஒரு நல்ல பான் இந்த குளிர்பானமாகவும் இருக்குது. பார்த்திங்கன்னா இதை இதில் வந்து இந்த இதில் ஒரு அஞ்சு பீஸ் நான் எடுக்க போகிறேன். இதில் ஒரு அஞ்சு பீஸ் எடுக்க போகிறேன். இந்த அஞ்சு பீஸில் இதை எடுத்து தண்ணியில் கொஞ்சம் கழுவிட்டு, இப்போ பாருங்கள், இந்த தண்ணியில் போட்டு கொஞ்சம் கழுவிட்டு, கொஞ்சம் நல்லா கழுவிட்டு இந்த பவுலில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். பாருங்கள், இதில் ஒரு அஞ்சு பீஸ் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து நீங்கள் தூங்க போகும்போது இதை போட்டு வச்சுட்டு காலையில் எடுத்தீங்கன்னா பாருங்கள், இது மாதிரி ஜில்லா கிடைக்கும். இது மாதிரி ஜெல்லியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. அதை பார்க்க பாருங்கள், நம்ம ஜவ்வரிசி ஊறி இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்க கொல கொலா இருக்கும். ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஒரு சின்ன சின்ன பொடி பொடி அரிசியாகவே இருக்கும். அது பார்க்க பாருங்கள், இப்படி இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப லீனாக குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு இதை போட்டு பாலில் கலந்து கொடுத்தோன்னா பிள்ளைகளுக்கு வெயிட் வரும், உடம்பு வெயிட்டு போடும், நல்ல இஷ்டப்பட்டு சாப்பிடவும் செய்வாங்க. அது மாதிரி பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு சிறந்த குளிர்பானமாக இருக்கும். நான் இப்போ செய்ய போகிறது பாருங்கள். ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இதில் இந்த ஜெல்லியில் மூணு மூணு ஸ்பூன் போடுறேன்.
நாலு ஸ்பூன் போடுறேன். அதில் இந்த நம்ம காய்ச்சி காய்ச்சி ஆற வச்ச பால் நல்லா கட்டியாக காய்ச்சிடணும். தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி வத்த காய்ச்சி அதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு குளிர வச்சுருக்கேன் இந்த பாலை. அதை இதோட சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்த உடனே அடுத்தது சுகர், மூணு ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு நல்லா அதை கலந்து விட்டுடலாம். இதோட இந்த பைனாப்பிள் எசன்ஸ், இதில் வந்து ரோஸ் மிக்ஸ்லேயும் கிடைக்கும். இதே கம்பெனியில் இந்த டைகர் இதில் வந்து ரோஸ் மிக்ஸ் கிடைக்கும், வெண்ணிலா கிடைக்கும். எது வேணால் உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அது வாங்கி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மூடி நான் இதில் விட போகிறேன். பாருங்கள், அதை போட்டோன்னு நல்லா வாசம் வருது. இப்போ பாதாம் பிசின் மில்க் வந்து ரெடி ஆகிருக்குது. இதை வந்து ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். இதில் ஒரு பாதி அளவு ஒவ்வொரு நாள் சாப்பிடலாம். தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வர உடலில் சூடு தாங்கவே தாக்கவே செய்யாது. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் வீட்டில்.